Welcome back to my channel. இந்த வீடியோ புதுசாக பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, உங்களுடைய ட்ரேடிங் வியூ ஐடி வந்து எனக்கு நீங்கள் ஷேர் பண்ணணும். ஸோ உங்கள் ட்ரேடிங் வியூ ஐடி எனக்கு ஷேர் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு வந்து கஸ்டம் சீக்வன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய one of the indicator, mechanism indicator, option mechanism indicator வந்து உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணுவேன். ஸோ அதை வந்து நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் வந்து இன்ட்ரொடக்ஷன் கிடையாது. ஸோ மற்ற பழைய வீடியோ எல்லாத்துலேயுமே ஒரு இன்ட்ரொடக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங் வச்சுருப்பேன், அதுக்கப்புறம் வீடியோ கண்டினியூ பண்ணுவேன். ஸோ இந்த வீடியோவில் இன்ட்ரடக்ஷன் கிடையாது. ஸோ டைரெக்டாக வந்து நான் கண்டென்ட்டுக்குள்ளே போயிடுறேன். ஓகேவா? சரி, ஃபஸ்ட்டு லாஸ்ட் வீக் என்ன மாதிரியான வியூஸ் எல்லாம் கொடுத்துருந்தோம் அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. கம்யூனிட்டியில் கம்யூனிட்டியில் கொடுத்த மெசேஜ் ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, சென்செக்ஸ் வந்து ஒரு தௌசண்ட் பாயிண்ட்ஸ் மூவ் ஆகும் மண்டே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். ஃப்ரைடே அண்ட் மண்டே டுகெதர் சேர்ந்து தான் தௌசண்ட் பாயிண்ட்ஸாக இருக்கும் அப்படின்னு. ஸோ ஒன்று வந்து அது ஒன்று நடந்தது. ரெண்டாவது வந்து Wednesday Wednesday Tuesday Tuesday Wednesday Thursday மெயினாக வந்து மெயினாக என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, டியூஸ்டே எக்ஸாக்டாக பத்து அஞ்சுக்கு வந்து ஒன் சைட் மூவ் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ இதுதான் வந்து அந்த ஒன் சைட் மூவ். இதே தான் வந்து very next day one side move அப்படின்னு கொடுத்துருந்தேன். ஸோ இதே தான் வந்து ஆன் தேர்ஸ்டே எக்ஸ்பைரிக்கு ஒன் சைட் மூவ். ஸோ இந்த மூணு நாளுமே வந்து எக்ஸாக்டாக வந்து அந்த டைமிங்கில் வந்து ஒன் சைட் மூவ் அப்படின்ட்டு இருந்தது. ஸோ இந்த ஒன் சைட் மூவ் வந்து யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கு வந்து நார்மலாக நீங்கள் சீக்வன்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா சீக்வன்ஸ் வச்சு மேபி நீங்கள் ஒரு ப்ரைஸ் ஆக்ஷனாக சும்மா நீங்கள் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா என்ன நடந்திருக்கும் அப்படின்னா வந்து மேபி ஒரு சின்ன லாஸ் ஃபேஸ் பண்ணியிருக்கலாம், பெரிய ரிவார்டுக்கு வெயிட் பண்ணலாம் ஆஸ் அ ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டாக. வேறு அதை வச்சு ஒன்றும் பெருசாக பண்ண முடியாது. ஓகேவா? ஸோ இது வந்து one of the thing for sequence trader. Normal Google map ட்ரேடரை பொறுத்த வரைக்கும் மெக்கானிசம் மெக்கானிசம் தான் ரொம்ப powerful. Since layer one layer two mechanism தெரிஞ்சவங்களுக்கு கிளியராக தெரியும் புல் எங்கே இருக்குது, பியர் எங்கே இருக்குன்னு. ஸோ புல்லுக்கிட்ட ஃபைட் பண்ணலாம், பியர்கிட்ட ஃபைட் பண்ணலாம், ரொம்ப ஈஸியாக ஃபைட் பண்ணலாம். அந்த ஃபைட் பண்ணும்போது புல்லு பியராக வரும்போது நம்ம வித்ட்ரா பண்ணலாம். அந்த லாஸ் வந்து நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத லாஸ் இருக்கும், ரொம்ப மைன்யூட்டாக மைக்ரோவாக. ஃபார் எக்ஸாம்பிள் ஆப்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா three percentage, two percentage, one percentage கூட இருக்கும். அந்த மாதிரி ட்ரேட் கூட இருக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி. பட் நம்மளுடைய ரிவார்டு வந்து பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறனால one is to ten, one is to fifteen. So இந்த மாதிரியான ரிவார்டெல்லாம் கேப்சர் பண்ணலாம். ப்ரொவைடட் நமக்கு வந்து சைட்வைஸ் மூவ்மெண்ட் இல்லாமல் ட்ரெண்ட் ஆகிறத தெரியணும். ஓகேவா? அந்த ட்ரெண்ட் ஆகிறத தெரிஞ்சாதான். ஸோ அதுக்கு வந்து நான் வந்து கூகுள் மேப்லேயே வந்து ரெண்டு மூணு ஃபியூச்சர்ஸ் இருக்குது. ஸோ அதை தாண்டி வந்து நான் மேனுவலாக வந்து அப்டேட் பண்ணியிருந்தேன் கம்யூனிட்டியில். ஸோ இதுதான் வந்து நடந்தது. ஓகேவா?
ஓகே, கம்யூனிட்டியில் வந்து ஜஸ்ட்டு ஒரு சின்ன அப்டேட் தான் நான் பண்ணியிருந்தேன் லாஸ்ட் வீக் ஃபுல்லாக. சின்ன ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சிங்கிறனால நான் வந்து ஒரு சின்ன சின்ன அப்டேட் தான் பண்ணியிருந்தேன். அது என்ன அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நான் என்ன அப்படின்னா வந்து இந்த டென் ஓ கிளாக் பெரிய மொமெண்டம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு ஃபேர் கொடுத்துருந்தேன் இல்லையா, அது வந்து இதுதான் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டு. நெக்ஸ்ட்டு வந்து இதுதான் வந்து ஒரு ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் அப்படின்னு நான் சொல்கிறது என்ன அப்படின்னா வந்து ட்ரேடிங், பிஸ்னஸ், மணி இதெல்லாம் வந்து நம்ம எப்போ வேணாலும் சம்பாரிச்சிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேவா? பட் வந்து நம்மளுடைய ஹெல்த் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது நான் வந்து ஒரு five years before video start பண்ணும்போதே வந்து நிறையா அந்த ஹெல்த் ரிலேட்டடாக நிறையா இன்ஃபர்மேஷன் நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். எதை என்னென்ன அப்டேட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற ரெண்டே ரெண்டு ஃபார்மேட் சொல்லிடுறேன். ஏன்னா எனக்கு வந்தது வந்து மற்றவங்களுக்கு வரக்கூடாது. எப்போவுமே இந்த மார்க்கெட்லேயும் அதே தான், நம்ம பண்ணின தப்புகள் அடுத்தவங்க பண்ணக்கூடாது அப்படிங்கிறனால தான் என்னுடைய சேனலே ஃபஸ்ட்டு நான் ஆரம்பித்ததுக்கு காரணம். அதே மாதிரி ஹெல்த் ரிலேட்டடாக வந்து இந்த சிஸ்டமில் வந்து உட்காண்ட்ருக்கிறவங்க வந்து ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும், ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது. அதே மாதிரி வந்து பெட்டில் உட்காந்துட்டு ஒரு ஜாலியாக உட்காந்துட்டு இது பண்ணுறது அதெல்லாம் வந்து கொஞ்சம் தவிர்க்கணும். உட்காந்தா ஸ்ட்ரைட்டாக ஸ்டிஃபாக உட்காரணும். ஓகேவா? ஏன்னா வந்து எனக்கு வந்து நெக்கில் வந்து ஒரு இஷ்யூ ஆச்சு, ஒரு three four years four years இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபோர் இயர்ஸ் பிஃபோரே எனக்கு ஆச்சு. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா என்னுடைய ஹேபிட்ஸ். நான் வந்து ஸ்டிஃபாலாம் உட்காராமல் ட்ரெயின் ஜாலியாக அப்படியே லேப்டாப்பை வச்சுட்டு பெட்டில் உட்காந்துட்டு ஸோ அந்த மாதிரியெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அதை வந்து பண்ணாதீங்க அப்படின்னு நான் வார்னிங் கொடுத்துருப்பேன். ஸோ அகைன் நான் ரிப்பீட் பண்ணுறேன், நீங்கள் ட்ரேட் பண்ணுறீங்க இல்லை சிஸ்டமில் உட்காடுறீங்க அப்படின்னா ஸ்டிஃபாக உட்காரணும், ரொம்ப இதாக உட்காரணும். அரை மணி நேரத்துக்கு ஒருக்காவோ ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்காவோ சும்மா ஒரு வாக்கு, ஒரு தண்ணி குடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி உட்கார்ந்த இடத்துல எல்லாமே பண்ணாதீங்க, கொஞ்சம் எந்திரிச்சு நடந்து பண்ணுங்கள். சரியா? ஸோ இது ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம். அப்புறம் ரெண்டாவது வந்து என்ன ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம்னா, நான் மெசேஜ் நான் கொடுத்துருந்தேன், இப்போ அதை பற்றி நான் ஒரு சீரியஸ்னஸ் சொல்லிடுறேன். இப்போது இந்த இந்த மெசேஜ் வந்து எனக்கு கொடுக்க ஆள் இல்லை, எனக்கு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா வந்து இந்த மாதிரி ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் வந்திருக்காது. ஓகேவா? ஏன்னா லேடிஸ்க்கு வந்து ஆஃப்டர் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து ஒரு ஒரு கேன்சர் வந்து ஸ்ப்ரெட் ஆகுது. ஓகேவா? இது வந்து காமன் ஆகிடுச்சாமா. ப்ரொவைடட் அந்த லேடிஸ் வந்து குண்டாக இருக்கிறதோ அவங்களுக்கு சுகர் அப்படிங்கிறது இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ப்ராப்ளம். ஓகேங்களா? இது ரெண்டுமே காம்பினேஷனாக இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு சான்சஸ் ஜாஸ்தி. ஸோ அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ரிவென்ஷனுக்கு வந்து டெஸ்ட் பண்ணணும் ஃபார் எவ்ரி ஃபைவ் இயர்ஸ். ஓகேவா? ஸோ இது வந்து எனக்கு தெரியலை, எனக்கு தெரியாதனால இப்போ சொல்கிறாங்க இந்த மாதிரி இருந்தால் சான்ஸ் ஜாஸ்தின்னு. இப்போ சொல்லி என்ன பிரயோஜனம், புரியுதுங்களா? ஸோ அதனால தான் வந்து நான் வந்து எனக்கு தெரிஞ்ச ஐ மீன் எனக்கு இது அவர் எனக்கு வந்திருக்கு, தெரிஞ்சிருச்சு, ஓகே இப்படி நடக்குதுங்கிறது புரிஞ்சிருச்சு. ஸோ இதை வந்து நான் உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக தேவைப்படும். இந்த மாதிரியான சில இன்ஃபர்மேஷன் வந்து ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு. ஸோ உங்களுக்கும் அந்த மாதிரி ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுது அப்படின்னா தைரியமாக தாராளமாக எனக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா?
எப்போவுமே வந்து இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறத வந்து நான் வந்து ரொம்ப மதிக்கிறவன். ஸோ அதனால தான் என்னோடய பழைய வீடியோ ஒவ்வொரு வீடியோலையும் நாலேஜ் is power அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த நாலேஜ் வந்து எங்கிருந்து வந்தாலும் அது நாலேஜ் தான், பட் அது பவர்ஃபுல், ஓகேவா? ஸோ அதை வந்து நான் வந்து ஸ்கிப் பண்ண மாட்டேன். எனக்கு எப்பேற்பட்ட நாலேஜாக இருந்தாலும் what is that அப்படிங்கிறத வந்து நான் வந்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற ஆள். ஸோ இந்த ரிலேட்டடாக இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு காமனாக ஏதாவது ஒன்று தெரியுது, கிரிட்டிக்கலாக தெரியுதுன்னா எனக்கு சொல்லுங்கள். இதில் வந்து இதே மாதிரி வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் நிறையா இந்தியன்ஸ் வந்து மிஸ் பண்ணியிருக்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் நான் அதை சொல்கிறேன், அதையும் நான் ஷேர் பண்ணுறேன். பிட்காயின் கரன்சி, கிரிப்டோ கரன்சி. இந்த கிரிப்டோ கரன்சி ஸ்டார்டிங் வந்து மோஸ்ட்லி awareness அப்படிங்கிறதே இருந்திருக்காது. எனக்கெல்லாம் இல்லைப்பா, நான் ஓப்பனாக சொல்கிறேன். அதெல்லாம் ஒன்ஸ் அது மேலே போனதுக்கு அப்புறம் தான் ஓ கிரிப்டோ கரன்சின்னு ஒன்று இப்படி இருக்குது, இது இப்படி போகுது அப்படிங்கிற அந்த ஒரு awareness எனக்கு வந்துச்சு, எனக்கு வரல. இப்போது அப்போது அப்போ நம்ம எந்த அளவுக்கு லேகாக இருக்கோம்னு பாருங்கள். யாருக்கெல்லாம் அந்த இன்ஃபர்மேஷன் இல் கிடைக்கலையோ, சில பேர் ஸ்டார்டிங்லேயே அந்த இன்ஃபர்மேஷன் கிடச்சிருந்தது அப்படின்னா, தெரிஞ்சிருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து ஓரளவுக்கு மார்க்கெட் ஃபண்டமெண்டலாக இருக்கிறீங்க, உள்ளுக்குள்ளே இருக்கீங்க. I am not a fundamental person, நான் ஃபண்டமெண்டல் பர்சன் கிடையாது, நான் டெக்னிக்கல் பர்சன். ஸோ வந்து அந்த இன்ஃபர்மேஷன் எனக்கு தெரியலையே, முதல்ல எனக்கு தெரியலையே அப்படிங்கிற எனக்கு வருத்தம் வந்து இப்போ வரைக்கும் எனக்கு இருக்குது. ஏன்னா அப்போது வந்து அந்த மாதிரியான ஒரு இன்ஃபர்மேஷன் எப்படி மிஸ் ஆச்சு, அது ஏன் அப்படின்னு நான் யோசிப்பேன். இந்த இன்ஃபர்மேஷன் ஏன் நமக்கு முன்னால் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிப்பேன், சரிங்களா? ஸோ எல்லா இன்ஃபர்மேஷனுமே வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு நினைக்கிற பர்சன் நான். ஸோ இதை நான் வந்து பிட்காயின் ரிலேட்டடாக நான் மிஸ் பண்ணேன் அந்த இன்ஃபர்மேஷன். எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் வந்து மோஸ்ட் ஆஃப் the people வந்து அதுக்கு அவேர்னஸே இருந்திருக்காது. அது நல்லா பீக் போனதுக்கப்புறம் தான் ஓ பிட்காயின்னு ஒன்று இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் இன்னி இப்போவும் நிறைய பேருக்கு அது awareness இருக்காது. பட் நான் சொல்கிறேன், கிரிப்டோ கரன்சி பற்றி நான் சொல்கிறேன் சிம்பிளாக, ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வந்து இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப important as per me. So இந்த வீடியோவில் வந்து நான் ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறது என்னென்னா, இந்த இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறத வச்சுக்கோங்க, சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பணம் எப்போ வேணாலும் சம்பாதிக்கலாம், அது பிரச்சனை இல்லை. பட் ஹெல்த் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்காகவே இந்த வீடியோ அப்படின்னு வச்சுக்கோங்க. நான் ஒரு டூ டேஸில் வந்து நெக்ஸ்ட் வீக்கோடைய ஃபோர்காஸ்டிங் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணுறேன். ஃபோர்காஸ்டிங்கை பக்காவாக அப்டேட் பண்ணுறேன், ஓகேவா? ஏன்னா இன்றைக்கே நான் அப்டேட் பண்ணலாம், பட் இந்த வீடியோவில் வேண்டாம். ஏன்னா இந்த வீடியோவில் வந்து ஒரு அவேர்னஸாகவே இருக்கட்டும் அப்படின்னு எனக்கு கொஞ்சம் இது எனக்கு தெரியலையே அப்படிங்கிற ஒரு ஃபீலிங், அவ்வளோதான், சரிங்களா? ஓகே, நான் அடுத்த வீடியோவில் வந்து ஒரு ஃபோர்காஸ்டிங்காக பண்ணுறேன். இது வந்து ஒரு highlights companies combined with health precaution, ஓகேவா? ஸோ அப்படி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். Thank you friends.